எந்தன் நினைவுகளை அறியும் எந்தன் தேவனே.
ஏராகுற.
நான் பெருசாக கதைக்க மாட்டான்ட்டு பாருங்க டான்ஸ் எப்படி என்று. சரியா? அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் உங்க சொன்னீங்கன்னா
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் பாஸ்டர்ட்ட மோகன் பாஸ்டர்ட்ட வீட்டாக நிற்கிறோம்.
இலங்கையில மட்டக்களப்பு என்ற மாவட்டத்துல வந்து ரோட்டில்
இல்லை இல்லை, இது ஏறா ஒரு
சும்மா குழப்பாதேங்க, வீட்டை தான் நிற்கிறோம்.
இடத்தை சொல்லணுமே, இது என்ன இடம் உண்டு?
இது ஏறா ஒரு
என்ன பேர் தெரியுமா?
ஏராகுற.
ஏறா
வடிவ இடத்த சொல்லுங்கவா.
ஏறாவூர். ஆமாம், ஏறாவூரில் நிற்கிறோம். எங்களோட பாஸ்டர்ட்ட மகள் வீட்டை வந்து நாங்கள் இப்போ நாங்கள் பின்னேரம் மணி நேரம் வந்து நாங்கள் இங்கே வந்துட்டு கொஞ்சம் அவரோட காய்ச்சி போட்டு போய் இப்போ நாங்களோட ஒரு சாப்பாடு ஹோட்டலுக்கு போக போகிறோமே.
ம்.
நல்ல ஒரு இரவு
ஓ, நாங்கள் எந்த ஹோட்டல்னு தெரியல.
ஒரு மணி நேரமா கலந்து பேசி இப்பதான் முடிவெடுத்தேன்.
நார்மலாக நல்ல ஒரு ஹோட்டலில் தான் பார்க்குறோம். என்ன நாங்கள் 6 மணி வருமாக்கும் பழு கிடக்கேன்னு.
இரவு இரவு சாப்பாடு இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு வீட்டை செய்ய வேண்டாம், பின்ன கடையில் சாப்பிடணும்னு விருப்பப்படணும். நீங்களா விருப்பப்படுறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நான் சாப்பிடல.
அப்போ ஆ
இல்லை, ஏன்னு சொன்னால் இப்போ நேற்றுலாம் வந்து அவையும் சாப்பாடெல்லாம் செய்து அந்த இடியப்பம், இறால் சொதி, சம்பல், அதே மாதிரி முண்டைக்கு மதியம் வந்து நல்ல சாப்பாடெல்லாம் சமைச்சு தான் சாப்பிட்டோம்.
அதோட அவைகளுக்கும் வந்து ஏலாதான் மற்றது.
அவைக்கும் வந்து அதான் அவைக்கும் வந்து நாங்கள் அப்படி அழைப்பு கொடுக்கக்கூடாது. அப்போ எல்லாருமா சேர்ந்து பெரிய ஃபேமிலி தானே, அப்போ அவையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் போய் ஒரு கடையில் சாப்பிடுவோம்.
தெரியும் தானே, வேறு வேறு விருப்பம் பார்க்குற மக்களை தெரியும் தானே, கடை சாப்பாடு தான் அவங்க விருப்பம்.
நல்ல ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக.
நேற்று விருப்பமும் தெரியும் தானே பார்க்குறவங்களுக்கு.
எனக்கு ஒரு விருப்பம், அதோட வீடியோ எடுக்கிறாங்க கொஞ்சம் விருப்பம் தான் கடை சாப்பாடு தான்.
ஓ, நான்
ஆனால் உண்மை எனக்கு விருப்பம் தான் இல்லைன்னு இல்லை.
ஓ
ஆனால் என்னை விட இந்த பாஸ்டர் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியால் போகணும்னு தான் விருப்பம்.
இப்போ
அவை ஒரே
உண்மையில்
நாங்கள்
வேலையில் பிஸியாக தெரிகிறவே தானே.
இல்லை
அப்போ அவைக்கு வந்து ஓ
இன்றைக்கு தான் அவைக்கு வந்து லீவு நாள் என்ன, நாளைக்கு முடிஞ்சா பாவம் பிள்ளைகள் மேலே ஆட்டும்.
இல்லை, நான் கண்டிப்பாக நாங்கள் கயச்சுருக்கு அவையில் எதிர்பார்ப்பினோம். பாஸ்டர்ட்ட பிள்ளைகள் பிள்ளைகள் கயக்கணும் காட்டினமே இல்லைன்ற மாதிரி யோசிக்க தோணும்.
நாங்கள் அப்புறம் போவோமோ, நாங்கள் இப்போ அங்கே போகிறோம்.
நாங்கள் சாப்பிடக்க கண்டிப்பாக நாங்கள் அவையிலையும் கேட்டு அந்த பெருசாக அந்த பிள்ளைக்கு என்ன பேர், இந்த வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு
ரெபேக்கா
ஆ ரெபேக்கா இருக்கா?
ரெபேக்கா வந்து கொஞ்சம் பெருசாக கதைக்க மாட்டாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. என்ன பார்க்குற நீங்கள் என்ன பெருசாக கதைக்க மாட்டாங்க.
ம்
அந்த வீட்டிலே வந்து அவங்க தான் கொஞ்சம் அமைதி என்று நான் சொல்லுவேன்.
ஓ
ஏன்னா வந்தையில நாங்கள் இங்கே வந்தையிலிருந்து அந்த பிள்ளை உண்மை அவர் அமைதியாக இருக்குது.
கட்டாயம் காகம் எப்படி கரையும்? கா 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 கா
எனக்கு அதை நினைச்சு கவலை, ஏன் கதைக்கவே மாட்டாங்களா?
ம் மற்ற கடை வாங்க வா பிடிச்சி வா, நல்லா அமைதியாக இருக்குதா?
தங்கச்சி வாங்க. ஓ, எல்லாருமே கொஞ்சம் அமைதி தான். நாங்கள் இப்போ இதில் கணக்கை கழிச்சு கொள்ள போய் நாங்கள் என்ன சாப்பாடு என்ன பார்த்துட்டு தொடங்குவோம்.
யார் யார் எப்படி கதைக்கணும்ன்றது பாருங்க,
எப்படி கதைக்கிறேன்ற அங்கே பார்த்தா தெரியும்.
அங்கே
பார்த்தா தெரியும்.
அதுக்கு தான் இந்த ஸ்டார்டிங்கில் நான் இப்படி சொல்லியிருக்கேன்.
வந்து காய்க்க மாட்டேன், அங்கே வந்து சாப்பாடு தான், பேக்கில் சாப்பாடு கேட்காத வேற.
ஆ சரி, எங்கட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம், பிறகு இப்போ வாங்கோ, நாங்கள் என்ன மாதிரி எங்கே போகிறோம்ன்ற நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏண்டா நாங்கள் போக வேண்டிய சாப்பாட்டு கோட்டல்.
நாங்கள் வந்து ஏறாவூர் டவுனுக்கு நிற்கிறோம். இப்போ நேரமே 8 மணி ஆயிரும். வேணா அது 7:30.
இல்லை இல்லை 7:30.
ஆனால் 7:30 நல்ல க்ரௌட்டாக இருக்கு. என்ன சனம் ரோட்டை கடக்க முடியலை, அவ்வளோ நல்ல ஒரு
பெரிய டவுன், பெரிய டவுன்.
ஆனால் எங்கே இந்த பர்த்டே பொறுத்தளவில் எல்லாம் கடையில் நார்மலாக கூட்டி கொண்டு வந்துடுவாங்க.
க்ரௌட்டாக இருக்குது.
இங்கெல்லாம் ஒரு மணிக்கிட்டே ஆகும். அவனு
1 மணி ஆகும்.
ஏன்னா இங்க கொழும்பு பஸ் எல்லாம் அப்படியே
இது டவுன், பெரிய டவுன் தான். நல்ல க்ரௌட்டாக இருக்குது. வானம் சைட் எடுக்க முடியல.
இங்க
இந்த சைட் இங்கே. அப்போ நாங்கள் வந்து இப்போ அங்கே சாப்பிட வந்து கொண்டா இல்லை பாருங்க வந்து சொன்னால் அங்கே மீட் ஈட்டுன்னு கொள்ளும். இப்போ நாங்கள் அங்கே என்றால்
அதில் எல்லாரும் வெயிட் பண்ணி வந்தாங்க.
மீட் ஈட்டுக்கு போக போகிறோம். அங்கே வந்து இந்தியன் சைனீஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்.
அண்ணா மேல வந்து கீழே இருந்து சாப்பிடுற மாதிரி இருக்கா ஒரு செக்ஷன் செக்ஷன்.
ஓ
அதுல கீழே இருந்து சப்பானி போட்டு சாப்பிடுற
கீழே இருந்தோம். ஆ ஆ ஆ
நல்ல விஷயம்.
மாதிரி போவோமே நாங்க.
ஆ ரைட். ஆ மேலே போ.
நாங்கள் சப்பானி கட்டிக்கொண்டு இருந்து சாப்பிடுறோம்.
அப்போ மேலே போய் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா கீழே சாப்பிட போகிறோமோ.
ஒரு வித்தியாசமாக இருக்குமா?
ம்
ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்கும்.
மீட் ஈட்
என்ன ஹோட்டல் பேர்?
இது பேர் வந்து meet eat Chinese Indian Chinese restaurant.
இதான் பெஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். அப்படி
அங்கே போய் நாங்கள் மேலே போய் கீழே சாப்பிடுவோம். மேலே போகலாம்.
பார்த்தீங்கன்னா அது ஒரு பெஸ்ட் டைம் அனுபவம்டான்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏறி ஏறி தான் போய் நாங்கள் சாப்பிட வேண்டி வரப்போகுது. வாங்கோ. அல்ல கிரௌட்டாக தான் இருக்குது போல டகன் உள்ளே
இந்த எங்கே ரோட்டா இருக்கு?
பாப்பேன். இதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்தால் சாப்பிடணும். இங்கே பாருங்க டான்ஸ் ஹோல் எல்லாம் பாருங்க.
நல்ல கூலாக இருக்கு.
இங்கே இவங்களை தான் நான் சொன்னேன் பெருசாக கதைக்க மாட்டான்ட்டு. பாருங்க டான்ஸ் எப்படி என்று. சரியா அம்பிடுடா. இது கருவாட்டு கடை தானே, ஆனால் வேறு லெவலா இருந்து சாப்பிட்ற மாதிரி சந்தோஷம் வராது.
சாப்பாடு தெரியாதா? அப்போ இருக்கும்.
சாப்பிடுவோம். சொல்லுங்களேன்.
ஐஸ்கிரீம் குடிப்போம்.
புற ஏசி இழுத்து இருக்கியா?
இல்ல அது விருப்பமா?
நீங்கள்
அடுத்த நீங்க என்ன சாப்பிடுவ?
நானும் ஐஸ்கிரீம் குடிப்பேன்.
ஐஸ்கிரீம் குடிப்பேன், சாப்பாடு வேணாமா?
அடுத்த நீங்க என்ன சாப்பிடுற?
எனக்கு நண்டு கறி வேணும் மேடம்.
அப்ப வாங்க, பீக்கலுக்கு பக்கத்துல. உங்களுக்கு
ஐயோ, எதிர்பார அவங்கிட்ட வந்து
உங்களுக்கு
உங்களால் பெருசாக கதைக்க
10 ஓயிலும் பானும்.
அதான் நல்ல சாப்பாடு. அடுத்த உங்களுக்கு
எனக்கு சோறும் தயிர்.
வாங்க வாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு
வரதை சாப்பிடுவேன் நம்மே.
இந்த பிள்ளைக்கு என்ன
எனக்கு பழைய வானும் தயிரும்.
பழைய பால்
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
சரி, என்ன சாப்பாடு தரப்படையில் வேண்டி?
அது சரியா, நீங்க ஒன்னாதான் வாங்குற.
உங்களோட விருப்பம் தான்.
எனக்கு எதுவும் தவிடும் புண்ணாக்கம் மாதிரி அந்த அந்த தங்கச்சியான்னு சொன்னது. இருந்தால் தாங்கோ, அவன் ஆசையும் படி இன்றைக்கு சாப்பிடுவோம். என்ன
அப்ப வாங்கல.
தண்ணி விட்டு குழச்சாட்டி தரேன்.
அப்ப
பார்த்தீங்களே, தண்ணி விட்டு அடிச்சாலும் சாப்பிடுமா முன்ன மாதிரி சொல்லி
தீவன தொட்டி பக்கத்துல ஓமா இவிடத்த ஒரு மாட்டுக்கறி ஓட்டு.
எல்லாத்துக்கும் ரெடியாக தானப்பா இருக்கிறானப்பா. இங்கே ஏதாவது கூட்டி கொண்டே கொடுப்போம் ஆசைப்பட்டது. ஆ உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்து மிக்ஸ் ரைஸ் தானே. ஆ உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு சொல்லுவோம்.
Mix rice, mix rice.
Okay, அப்போ அந்த சாப்பாடு தான் நாங்கள் இப்போ பைட் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ன அப்போ நாங்கள் 12 பிளேட்டுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ சாப்பாடு வந்த உடனே நாங்கள் என்ன மாதிரி சாப்பாடுன்ற சாப்பாடேக்க பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். என்ன
நல்ல நிறைய டிப்பிடிங்க.
விரும்பினாக்கள் இதில் பாட்டு படிக்கிறேன்னா பாட்டு படிக்கலாம்.
ரத்த கொதிப்பி மா இது என்ன கத்து கிடந்து?
பிள்ளைக்கு ரத்த கொதி பண்ணா நீங்க ஏசிக்கு வந்து நிக்கிறேன் நான்.
ரத்த கொதிப்பு இல்லை அவருக்கு.
இல்ல ஜெயமி ஒழுங்கா படிப்பி எப்படி இப்படி இப்படி எல்லாம்
படிக்க படிக்க.
சும்மா ரத்த கொதிப்பு கட்டினா தந்துட்டுற ரத்த கொதிப்பு.
எந்த நினைவுகளை அறியும் எந்தெந்தவனே ஏக்கங்கள் நிறைவேற்று. எந்த தேவைகள் நன்றாய் அறிந்த ராஜனே குறைவுகளை நிறைவாக்குவீ.
பார்க்குற
வாக்கு தந்தவர் உண்மை உள்ளவர் சொன்னதை செய்வீரையா. வாக்கு தந்தவர் உண்மை உள்ளவர் சொன்னதை செய்வீரையா. நினைவுகளை அறியும் எந்தெந்தவனே ஏக்கங்கள் நிறைவேற்றுவீர்.
Thank you thank you. கைதட்டுங்க கைதட்டுங்க. நன்றி நன்றி.
வரட்டுமே, இதே தானே வர.
கூட இருக்கணும்.
வேற போறேன்.
எனக்கு மம்மி
சாப்பிடுவோம்.
இந்த சம்பலுக்கு
அம்மா
அம்மா
இப்போ லிதியா அம்மா கிட்ட வேற போகிறோம்.
சாப்பாடுல பாருங்க என்ன மாதிரி பரிமாறி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி மேலே சாப்பாடு போகிற லெவல்லாம் இருக்கும் போல கிடக்கு.
அவனை கோப்பையில் கால் அது என்ன பொடியா அதான் பிளேட் வேற போட சாப்பிடுங்க.
நாங்கள் கொஞ்சம் தான்
இதே வேறு குழம்பு இருக்கு, குழம்பு
பாருங்க. அவள் பாதம் மாறி போகுது பங்கால ஆலங்கால பாதம் மாறி அங்கால கொண்டு போகுது சாப்பாடு.
பதமாக ஏன் அப்படி போவார் பார்த்து
அண்ணா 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 சாப்பாடு வருமா லேட்டாகுமா? சாப்பாடு கொண்டு வரீங்களா அடுத்தது? ஓகே, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு காணாண்டு திருப்பி நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்.
போடுவோம், சாப்பிட சாப்பிடு.
இது அண்டின் பிளேட் அண்டிக்கு போட்டுட்டு
சரிதானே? லிதியா குட்டி என்ன சாப்பிட்றீங்களோ? ஆ சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா?
அவட்ட பிளேட்டு தான் அப்புறம் சாப்பிடலாம்.
நான் இப்படியே வீடியோ எடுக்கிற பிராக்கள் என்றவன், நீங்கள் ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுங்க சரியே? நான் நாளை சாப்பிட்றேன்.
சாப்பிடுவோம்.
இங்கே பேர் இருக்கு எங்களுக்கு,
இந்த காணுமா உங்களுக்கு?
பேர் தெரியாது இந்த கடவுளே.
இந்த
இல்லை எனக்கும் கொஞ்சம் போடுங்க, எனக்கு கொஞ்சம்
கை வைக்க கூடாது.
அந்த பிள்ளைக்கு போடுவோம்.
காணுமா அவ்வளோ சாப்பாடு உங்களுக்கு? ஆள் ஆள் சொன்னா பைபிரசம் வடிவேல் மாதிரி ஆள் பிறந்துச்சு. கப் சொன்னான்னு கொண்டு வரேன்னு சொன்னேன்.
காணும் எனக்கு. சரி
சரி.
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தபடியாக சாப்பிடலாம் போச்சு. இங்கே பார்த்தாலே தெரியும் நம்மளாம் எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சு கொண்டு வந்துட்டேனே. இது இப்போ என்ன மாதிரி அம்மா சாப்பாடு சொல்லுவோமா இல்லை என்ன மாதிரி காணுமா? சாப்பாடு காணுமே. அப்போ அடுத்த கட்டமாக நான் தான் சாப்பிட போகிறேன். நம்மளாம் சாப்பாடு எப்படி இருக்கணும் தான் சாப்பிட்டு சொல்கிறேன் நான். தம்பி இங்கே வேறம்மா.
தேவி சும்மா எடுங்க நேரே. அவரை மட்டும் சும்மா எடுங்க, சுத்தி சுத்தி எடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க.
ம் சாப்பாடு
அவர் தேப்ப நான் யோசிக்கிறேன்.
சாப்பாடு பரவாயில்ல,
சம்பளம் போட்டு சாப்பிடு.
சம்பளம் வேணாம்.
ஏ
ஆ
ஒரே பேர் இல்லை.
ஆ ஆ ம் பாருங்க, எங்களுக்கு விளங்காயெல்லாம் உபாவுக்கு விளங்காய். உண்மையில் இந்த ஹோட்டல் வந்து பார்க்க போனால் சொல்ல போனால் ஒரு எப்படி சொல்லுவோம் ஹோட்டலை பற்றி இருக்கா?
தம்பி உன்னை நம்பி தான் கதைக்கிறா வடிவாடு எடுக்கானது எனக்கு.
ஆ கவனிப்பாளா குறை இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பெப்சி சோடா சொன்னாங்க. நான் தான் கொண்டு வந்தேன்.
சாப்பாடு கடை கூட்டியிருந்தாலும்
கப்பு சொன்னாங்க. இது வரைக்கும் இல்லை. எப்படி நாங்கள் சாப்பிட்டு போவேக்க வருமா என்ன காரில் வேறவே
ஓவர் எல்லாம் விடுது நாங்க.
சாப்பாடு காணாம போட்டு நாங்கள் அவாக்கு போடு, அவாக்கு சாப்பிடு.
லிசியால
போட்டு சாப்பிடு.
யாரும் ஒன்று
இது எங்கால இருந்த இது விடத்துல இருந்தது, விடத்துக்கு இருந்தது, விடத்துக்கு இருந்தது.
எனக்கு கொஞ்சம் அக்கா
இந்த மனுஷனுக்கு சாப்பிட சந்தோஷமா இருக்குடா.
அவாக்கு
என்ன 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 அக்கா இது அநியாயம்.
இவருக்கிட்ட கேமை கொடுத்து தான் வரணும் நான்.
ஆனா எனக்கு என்ன சந்தோஷமா நான் பாத்திரம் நேரம் வடிவா
பாசம் சாப்பிட்டேன்.
கதையோட கதை எப்படி இருக்கு?
எல்லாரும் எல்லாம் காய்ச்சி
பாஸ்டருக்கு என்ன பிரச்சனைண்டா என்ன கதைக்குன்னு தெரியாது கிடக்கு தென்முறை
இல்லை இல்லை, கலக்காட நான் பலமுறை வந்திருக்கேன். இன்றைக்கு பிடிச்சது எனக்கு என்ன நடக்குது இங்கே மேலே?
சாப்பிட்றேன். ராகத்தில் இருக்க கொண்டு பாப்பேன்.
என்ன சொல்ல மாட்டோம். உண்மைக்குமே சாப்பாடு நல்லா தான் இருக்கேனே. எல்லாருக்கும் சாப்பாடு பிடிச்சிருக்கா?
ஆமா
உங்களுக்கு துக்காக்கு என்ன மாதிரி?
சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மையில நாங்கள் சாப்பாடு பகுதி வந்து நல்லா தான் இருக்கேனே. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் தான் கூடிட்டு.
சீ
அது ஓகே.
இங்கே பாரு, ஐயா பார்த்தா தெரியும்.
கூட்டிட்டுதே உங்களே கொஞ்சம் கூட போட்டு. இல்லை, இது நெய்.
கை காட்டு சாப்பிடு.
அம்மா என்ன ரோலேன்னு சொல்லுவாங்க. ஆ
ஒழுங்க
உங்களோட கவலையை சொல்லுங்க என்னன்னு ஃபீல் பண்ணிக்கலாம்.
எனக்கு சாப்பாடோட சோடா
நல்லா இருக்கு.
கவலைப்படாதே, கவலைப்பட வைக்கிறீங்க.
ரொம்ப பெப்சி நிறையா கூழ் தானே.
கேட்டோன்னே அவன் கஷ்டத்துக்கு.
தங்கச்சி சாப்பாடு
கொஞ்சம்
இனி அந்த கோப்பைகள் இருந்தீங்கன்னா கையை கடிப்பேன்.
கேஎஃப்சி பெப்சி மாதிரி இருக்கு.
இந்த உண்மையில எனக்கும் சாப்பாடு காணும்.
சாப்பிடுவோம்.
இல்லை கம்மல் போனாங்க.
யாரு? ஆ சும்மா சாப்பிட்றானோ?
அவன் சாப்பிட்றவனா இருக்கிற அவர் எப்படி முடலாரி கவனம் ஆ
சாப்பிட்றோம். சாப்பிடவே இல்லையா?
இல்லையப்பா,
நன்றி.
இங்கே உண்மையாக சாப்பாடு
சாப்பிட்றோம்.
சாப்பிட்றாவோ
சாப்பிடுங்க.
ஓ,
உங்களுக்கு எங்களுக்கு காணும் சாப்பாடு சாப்பிடுங்க அடுத்து.
அவங்க பொண்ணு நான் சாப்பாடு கூப்பிட்டு
நாங்க அதுல ரெண்டு,
ஆ
சாப்பிடுதே இல்லை.
இதுல ரெண்டு.
எவன் கொடுக்க சாப்பிடு பிள்ளை.
அதுதான்
இவ அள்ளி மூஞ்சி கேட்கணும், நான் சாப்பிட மாட்டேன்.
அவரை வச்சுட்டீங்க.
நான் சாப்பிடணும் அப்படி அது எனவே எழுதி சாப்பிடு.
தனியாக வீசக்கூடாது, சாப்பிடுங்க எல்லாம். சரி, நீங்கள் நான் சாப்பிடுங்க.
பைக்ல உங்களை எடுங்க சொப்பில்.
நான் போட்டு சாப்பிடு. இஞ்சால இஞ்சால உங்களுக்கு சாப்பாடு போடும்.
யாருக்கு
கடவுளை துக்காத சாப்பாடு இல்லையோ?
விட்டாங்க. இந்த ஏஜ் போட்டுன்னு யோசிச்சு கொண்டு. ஆனா அம்மா இதெல்லாம் பூரா பழக்கம் அப்பா தெரியுமா?
ஆனால் வேண்டாம்
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏனண்டா இல்ல நான் பொறுக்கி வச்ச வச்சு எங்க காணையில காணையில பாக்க இங்க பொறுக்குது மழை மழை.
வேண்டாம் சரி.
இப்ப கண்டுட்டேன். என்ன இது கூட அப்புறம்
ஒரு தடவை தான் பிறக்கணும். மழை மழை பிறகு ரெண்டு தடவை திரும்ப எடுப்பேன்.
கொஞ்சம்
ரெண்டையும் பக்கத்துல இருந்தா பிரச்சனை.
ஆ
போத்து கடி எடுத்து சாப்பிட்றேன். முட்டை எடுத்தேன்.
இந்த முட்டை சாப்பிடாது.
போத்து கடி
முட்டையை எடுத்தாங்க.
முட்டை முட்டை டங்கு டக்கு டக்கு டக்கு.
ஏதோ சொன்னீங்க என்ன? இங்கே மோட்டார் சைக்கிள் ஏற்றி கொண்டு வாங்க உங்க காரில் நான் நேராக பார்க்க. ஏ
நல்ல மழை.
இங்கே இங்கே உண்மையா சாப்பாடு எப்படி இருக்கு?
மழை
ஆ காரில் வந்தாங்களுக்கு வாழ்க்கை தெரியுமா? கவலையாக தாங்களுக்கான என்ன ஒன்றும் செய்யல.
இல்ல, நான் இந்த ஜீன்ஸை கழுவ மாட்டேன்.
உங்களை பைக்கில் விட்டால் தான் திருந்துவிய.
நல்ல மழை.
அச்சோ அடே, இப்போ காருக்கு போகிறேன்னா நான் நெஞ்சானே போகணும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் சாப்பிட்டுட்டு ஹோட்டலுக்கு வழியெல்லாம் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு வழியில் மழை பெய்யுது. மழையை காட்டுங்க இருக்கா.
சரியான மாறிக்கு
சரியான
சரியான மாதிரி
மாதிரி மழை பெஞ்சு கொண்டிருக்கபடியா நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அப்படிதானே?
இல்லை வேணும்.
ஆனால் அவங்க தான் பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்தாங்க. அவங்க கொஞ்சம் போய் சேஃப்டியாக போகக்கூடிய மாதிரி இருக்குன்னு
மட்டக்களப்பு தண்ணி நிற்கும் நக்கி பாரு.
அவங்களோட கொஞ்சம் கேட்ச் பண்ணி குத்தா என்ன இன்னைக்கு வந்தாங்க அப்படி தண்ணி குளிக்குதா? மட்டக்களப்பு தண்ணி.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி கதைக்கூடிய மாதிரி சந்தோஷமாக இருக்குது. அப்போ இதோட நான் என்ன இது சும்மா விளையாப்பா, இது சும்மா விளையா கிடக்கு.
ரொட்ட தும்மல்.
அவட பல்லுல பட்டோன்னு
தண்ணி இருக்குதல்ல, தேன் மாதிரி கிடக்கா மட்டக்களப்பு தண்ணி.
உண்மைதான். மட்டக்களப்புல வந்து டீ எல்லாம் சரியான இனிப்பு.
இப்போ நாங்கள் காரில் போகிறோம், கொஞ்சம் சேஃப்டியாக போயிடுவோம். பைக்கில் போகிறாக்களுக்காண்டி தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்க வேண்டி கிடக்கு. அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிப்போமே. துக்கா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, என்ன மாதிரி பயணங்கள் அமைஞ்சிருக்கு. தம்பி மட்டக்களப்பு தண்ணி இனிக்கும் அவட. அப்புறம் ரெண்டு கதையை சொல்லி பார்க்குற உறவுகளுக்கு
தம்பி முடிச்சுடு.
அவன் முடிச்சுட்றா கதையை சொல்லுக்கா. இந்த வந்த பயணம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஜாலியா தான் இருந்தது.
என்ன என்ன ஜாலியாக கிடக்கு?
கொஞ்சம் ஜாலி.
ஆ என்ன நனைய போகிற முடியும் ஜாலியோ இல்லை என்ன மாதிரி சாப்பிட்டதோ?
ஆனா அது ஓ சாப்பாடு நல்லா இருந்தது.
இப்போ இதோட நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாய்.
பாய்.
அம்மா கூப்பிட்டு.